வணக்கம் நண்பர்களே.
நான் ரோடு பண்றேன்.
இப்போ வந்து யூடியூப் சேனல் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி.
ஏய், ஏய்,
வணக்கம் நண்பர்களே, லைவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். வந்து யூடியூப் சேனல் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டென்ட்டில் ஒருத்தர் சொல்லியிருந்தார். மியூசிக்கில் என்னென்ன கண்டென்ட் போடலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதுக்கோசரம் தான் இப்போ வீடியோ போடுறோம். இப்போ வந்து யூடியூப் மியூசிக்கில் வந்து நிறைய பேர் ஆல்பமாக கூட இது பண்ணுறாங்க. ஆல்பம் பார்த்திங்கன்னா முதல் வந்து இப்போ தமிழன் ஆதி, அதாவது மீசையே முறுக்கு படத்தெல்லாம் நடித்த ஹீரோவும் ஃபஸ்ட்டு ஆல்பம் இதில் இது பண்ணிட்டு தான் இப்போ வந்து நடிகராக இருக்கார். அப்புறம் ஒரு சில சேனல்ஸ் ஆல்பமாக கூட இது பண்ணுறாங்க. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஆல்பம் வந்து அவங்க சாங்காக கூட இது பண்ணி க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் டான்ஸ்லேயும் மியூசிக் ஆல்பம் அவங்களா தயார் பண்ணுற கண்டென்ட்டும் இருக்குது கண்டென்ட்டும் இருக்குது. இப்போ யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்பம் க்ரியேட் பண்ணுறதுனா அவங்களா சாங்கு க்ரியேட் பண்ணி அவங்களோட சாங் வந்து இது பண்ணிக்கிறாங்க ஆல்பம் சாங்காக. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா சாங் வந்து போடுறது வந்து இப்போ போ இப்போ ட்ரெண்டிங்கில் போடுறது வந்து ட்ரெண்டிங் தீவிரவாதி கௌதம் சேனல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனல் பார்த்தீங்கன்னா அர்ஷாத்துன்னு ஒருத்தர் வந்து சேனல் போட்டுட்ருக்காங்க. ஆல்பம் சாங் அவங்களா ஓமாக இது பண்ணி பார்க்குறோன்னா அவங்க சேனலில் போடுற சாங்ஸு நல்லாயிருக்கு பாருங்கள். அப்புறம் யூடியூப்பில் இருக்க கண்டென்ட் வீடியோஸ் பற்றி கேட்டிருந்தாங்க. யூடியூப்பில் போடுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பிஸ்னஸ் பற்றி தெரிஞ்சிருந்தால் மார்க்கெட்டிங் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே போடலாம். இல்லை டெக்கரேஷன் அந்த மாதிரி பண்ணணுன்னா வீட்டில் இருக்க இப்போ தேவையில்லாத நிறைய பேர் கண்டென்ட்டு போடுறாங்க. வீட்டில் இருக்க இப்போ தேவையில்லாத பொருட்கள் அந்த மாதிரி இருக்கிறத வந்து
என்ன
எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த பொருட்களை வந்து இணைச்சி அலங்கார இதாக செய்கிற மாதிரியும் கண்டென்ட்டில் போட்டுட்ருக்காங்க
அந்த விளாட்டு பொங்கல் வந்து மக்கா இது
போட்டுட்ருக்காங்க நண்பர்களே.
போட்டுக்கிறாமா ரவுடி
அதாவது இப்போ மேக்கப் கண்டென்ட்டாக போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேக்கப் ஃபேஷியல் அந்த மாதிரி கண்டென்ட்டாக போடுறது மேக்கப் கண்டென்ட்டாகவும் போட்டுட்ருக்காங்க நிறைய பேர்.
வந்து வந்துதான் அப்படியே சீக்கிரம் போயிட்டாலும் நம்ம அந்த இது இருக்குல்ல ட்ரெயின் இது அது பதினஞ்சு நாள் வந்து
இப்போ மேக்கப் மருதாணி, நெகப்பாலிஷ் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு இது பண்ணி அதை அந்த பொருட்களை அழகாக்கியும் போடுறாங்க நிறைய பேர். அந்த கண்டென்ட்டும் நீங்கள் பார்க்கலாம். ஃபிட்னஸ் வீடியோ, அதாவது பாடி அதாவது பாடி ஃபில்டர்ஸ் அந்த மாதிரி எப்படி உடம்ப ஃபிட்டிங்காக வச்சுக்கிறது அந்த மாதிரி வீடியோஸும் போட்டுட்ருக்காங்க. லைவ் பார்த்துட்ருக்கவங்கள நான் சொல்கிற தகவல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்ததால சொல்லிகிட்ருக்கேன் நண்பர்களே.
எல்லாமே தெரியும். எதை பத்தியும் யோசிக்காம இருந்தாலும்
இப்போ album song. Hi friends, YouTube video பார்த்துட்ருக்க யூடியூபர்ஸ் மற்றும் நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் இரவு வணக்கம் நண்பர்களே. இப்போ ஃபிட்னஸ் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் எடை அந்த மாதிரி எப்படி ஃபிட்டிங்காக வச்சுக்கிறது அதெல்லாம் பற்றி போடுறது வந்து ஃபிட்டிங் வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் வீடியோலேயே எல்லா இதுவும் வந்துடுது.
இல்ல அவருக்கு வந்து
உடம்பு எப்படி ஃபிட்டிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறது. ஆல்பம் சாங் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு சேனலுங்க பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு எந்த ஆல்பம் சாங் பிடிச்சிருக்கோ பாருங்கள். இன்னொருத்தர் வந்து கேட்டிருந்தீங்க, இப்போ வந்து மார்க்கெட்டிங், அதாவது மார்க்கெட்டிங்கில் ஷேர் மார்க்கெட்டிங் பற்றி தெரிஞ்சாலும் அதை பற்றி வீடியோவாக போடலாம். ஷேர் மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த இன்றைக்கி வந்து என்ன விலைவாசி விற்கிது அப்படிங்கிறத பற்றியும் போடலாம். இந்தந்த பொருள் வந்து எங்கெங்கே ரேட்டு கம்மியாக கிடைக்கிது, எங்கெங்கே அதிகமாக இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் வீடியோவாக போடலாம்.
என்னாச்சு?
சுற்றுப்புற தகவலுங்கிற மாதிரி நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்க கடைகள் அந்த மாதிரி இருக்க இடத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த பொருளுங்க கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றியும் போடுறாங்க பிஸ்னஸ். இதில் ஒரு பொருளை வந்து ப்ராடக்டை வந்து அறிமுகப்படுத்தி அந்த பொருள் வந்து இப்போ விலை எல்லாத்தையும் இது பண்ணி பண்ணுறதும் வீடியோஸில் வருது. அதிகமாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வீடியோ தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி போடலாம் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஹாய் நண்பர்களே, லைவ் பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா மேக்கப் இதெல்லாம் பண்ணுறது, மெகந்தி இதெல்லாம் வச்சும் பண்ணிடுறாங்க. டிசைனிங், அதாவது டிசைனிங்லேயே நான் சொல்லியிருந்த மாதிரி பழைய பொருட்களெல்லாம் வச்சு புது இதாக வந்து தேவையில்லாத பொருட்கள்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்து வீட்டு டெக்கரேஷன் பொருள், அலங்கார பொருள் அந்த மாதிரி செய்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ வந்து ப்ராடக்ட்டு ப்ராடக்ட் வந்து புதுசு புதுசாக வாங்கி அந்த ப்ராடக்டை பற்றி சொல்கிறதும் ஒரு கண்டென்ட்டாக பண்ணிகிட்ருக்காங்க நிறைய சேனல்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளை வாங்கி அந்த பொருளில் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என் கையில் இந்த வாட்ச் இருக்குது. இப்போ என் கையில் இந்த வாட்ச் இருக்குது. இந்த வாட்ச் வந்து ஆப்பிள் வாட்ச். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டுக்கு உதாரணமாக வாங்கி பண்ணுறதுக்கோசரம் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன் ப்ராடக்ட் வீடியோ பற்றி. இது எனக்கு தெரிஞ்ச சிறு தகவல்கள் மட்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என் கையில் இருக்க வாட்ச் பார்த்துக்கோங்க. இந்த வாட்சை பற்றி நம்ம சொல்லணுன்னா வாட்ச் ஆப்பிள் வாட்ச். இந்த வாட்சை ப இந்த வாட்சை பற்றி இப்போ சொல்கிற மாதிரி கண்டென்ட்டு தான். இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வாட்ச். இந்த வாட்சை வந்து நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது தண்ணியில் போட்டாலும் வாட்ரு ப்ரூஃபாக இருக்குது, எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லி இந்த வாட்சை வந்து நம்ம ரெவென்யூ பண்ணி போடுற மாதிரி வீடியோக்களும் இருக்குது. இது வந்து ப்ராடக்ட் வீடியோஸில் வந்து வந்துடும். நம்ம வாங்கி சொந்தமாக அந்த ப்ராடக்டை பற்றி சொல்கிறது தான் ப்ராடக்ட் வீடியோ. இந்த மாதிரி ப்ராடக்ட் வீடியோஸும் போட்டுக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம வாட்சை சொல்லியிருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களோட சேனலுக்கு தகுந்த மாதிரி மைக்கு மைக்கு இல்லைன்னா ஃபுட்டு, அப்புறம் ஷாப்பிங் டேபிள், அந்த மாதிரி டேபிள், பைக்கு, அந்த மாதிரி பைக்ஸு இதெல்லாம் பற்றி சொல்கிறதா இருந்தாலும் சொல்லுவாங்க அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்து. லைக் முப்பத்தி நாலு பேர் பார்த்துட்டு நூற்றி இருபது பேர் பார்த்துட்ருக்கீங்க. நூற்றி இருபது சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் வணக்கம்.
இப்போ வந்து சொல்ல சொன்னதில் இப்போ பார்த்தீங்கன்னா வா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் பற்றி புதுசாக வாங்குகிற பொருட்களை பற்றி சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதை பற்றி கூட சொல்லலாம். ப்ராடக்ட் வீடியோ வந்து ரெவென்யூ பண்ணி போடுறப்ப அவங்க வாங்கி வாங்கி அந்த பொருளுக்கு உண்டான இதை வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்க. இந்த யூடியூப் தகவல் சொல்ல சொல்லி நம்மக்கிட்ட கேட்டதால் கொஞ்சம் சொல்லிகிட்ருக்கோம். நம்ம சேனலோட பேர் பார்த்தீங்கன்னா Vignesh Selvakumar L P G adventure channel.
பாத்தியாங்க உங்க வேலைக்காரி அஞ்சலி மகேஷ் கூட மேல ஹால்ல நின்னு நிறைய பேசிட்டு இருக்காங்க. எனக்கு செம டென்ஷன் ஆயிடுச்சு.
Content பார்த்தீங்கன்னா இப்போ நூறு கண்டென்ட்டு கூட இருக்குது.
விட்டதும் மகேஷ் கரெக்டா பேசுறாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் பற்றி போடுற வீடியோஸும் இருக்குது.
நான் அவனை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு
அப்புறம் மெடிசன் பற்றி போடுறதும் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டிங் இதை பற்றியும் போடலாம். நம்ம காமெடி டாப்பிக்காக போடலாம். நம்ம அன்றாட அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகளையும் போடலாம்.
திட்டாதீமா, மகேஷ் எப்பவுமே அவளுக்கு சப்போர்ட்டா தானே பேசுறாரு.
இல்லை நம்மளுக்கு பிடிச்ச நல்ல மனிதர்களை பற்றியும் கண்டென்ட்டாக போடலாம்.
அதுக்கும் மேலதான்
உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியணும்னா என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல்களை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன்.
கொஞ்சம்
யூடியூப் ரிலேட்டடான டவுட்ஸும் சொல்கிறேன். நம்ம சேனல் வந்து எல்பிஜி அட்வென்ச்சர் சேனல்.
அவன் மேலதான் கோபமே வேற. எதுக்கு அவளுக்கும் சப்போர்ட் பண்றேன்னு கேட்டா நான் செலக்ட் பண்ணின்னு மகேஷ் சொல்றாரு. இந்த வீட்டுல நான் யாரு, அவன் யாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலமா. உங்க அப்பா பண்ணதை பார்த்து எனக்கே கொலை வெறியாதான் இருக்கு.
நான் சொன்ன தகவல் உங்களை யாருக்காவது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஆனா அதுக்குள்ள நான் தான் வேலையை சரி பண்ணேன்னு மாப்பிள்ளை
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்லிகிட்டு இருந்தேன், கண்டென்ட்டில் வந்து ஃபுட்டு ரிலேட்டடான கண்டென்ட்டும் போடலாம்.
வேலை கேட்டு வேலைக்காரியா வீட்டுல
பத்து கண்டென்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மூஞ்சியே காட்டாமல் போடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டு கண்டென்ட், அடுத்து வந்து கோலங்கள். கோலங்கள் பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் கொஞ்சமா உங்க மாப்பிள்ளை மனசை
இப்போ மெகந்தி டிசைனிங் இதுக்கெல்லாம் வந்து நம்ம மூஞ்சியே காட்ட தேவையில்ல.
கேட்காதீங்கன்னு உங்க அப்பா கிட்ட நான் சொன்னது
மெகந்தியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெகந்தி படம் வரைஞ்சிட்டு அதை வந்து நம்ம மூஞ்சி காட்டாமல் கூட அதை வந்து மக்கள் பார்க்குற மாதிரி இது பண்ணிக்கலாம்.
தெரிஞ்சு
மெகந்தியில் டிசைனிங் இதெல்லாம் இது பண்ணி பண்ணலாம்.
வேலையே கட்ட மாட்டேன்.
இன்னொன்று பார்த்திங்கன்னா கோலம், நம்மளுக்கு
ஊரை கூட
கோலங்கள் அந்த மாதிரி தெரியுதுன்னா ஒவ்வொருத்தரும் கோலங்கள் பார்க்குறச்சு கோலங்களை வந்து நல்ல டிசைனிங் அந்த மாதிரி கொடுத்து கூட நம்ம போட்டுக்கலாம். எதுக்கும் ஃபேஸ் காட்ட தேவையில்ல. குக்கிங்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுட்டு போட்டுக்கலாம்.
ஐயோ, யாரோ ஒண்ணா.
அப்புறம் கேமிங் சேனல், கேமிங் சேனல்லையும் நீங்கள் மூஞ்சி காட்ட வேண்டிய அவசியமே இல்லை.
கவி காவல்துறை
கேமிங் சேனலில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அந்த கேமை இது பண்ண வச்சிங்கனாலும் போதும். ஒரு சில சேனல்ஸ் வந்து
யாரும் அவ அந்த ஜெயிலே தட்டக்கூடாது. அவ்வளவுதான்
ஒரு சின்ன சேனல்ஸ் வந்து அதுக்கான இது இருக்குது. இப்போ சில்ட்ரன்ஸ் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மியூசிக் இதெல்லாம் ஆட் பண்ணி போட்டிங்கனாலும் போதும்.
தந்தை கட்டாயம் என்ன தெரிஞ்சாலும்
மியூசிக் இல்லாமல் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டாலும் போதும்.
சால்வ் பண்ணலாம். நீ என்ன தெரிஞ்சாலும் பேசணும். என்ன பண்ண யாராலையும் சால்வ் பண்ணவே முடியாது.
இப்போ உங்களுக்கு
பொண்ணு
லைவ் பார்த்துட்டு இருக்கவங்கள யாருக்காவது பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நூறு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்கப் வீடியோ பற்றி சொல்லியிருந்தேன். மேக்கப்லேயே வந்து நீங்கள் மேக்கப், ஃபேஷியல் எல்லாமே வந்து பார்க்குறதும் இருக்குது வீடியோ. இப்போ மேக்கப் இதில் வந்து நீங்கள் ஃபிட்டிங் கண்டென்ட்டாகவும் போட்டுக்கலாம், டிசைனிங் இதுலேயும் நீங்கள் போட்டுக்கலாம் மேக்கப் கண்டென்ட்டில். இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா அதிகம் அதிகம் பார்த்தீங்கன்னா ட்ராயிங் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருந்தால் ட்ராயிங் கண்டென்ட்டில் ட்ராயிங் வரைஞ்சி கூட அதை பே பே பேக்ரவுண்டில் இது பண்ணிக்கலாம்.
மேடம் வெளியெல்லாம் திருப்தி.
அதே மாதிரி அதுக்கு டிசைனிங் கொடுத்தும் நம்ம இது பண்ணிக்கலாம். தம்ப்நெயிலாகவும் இது பண்ணி அதை கண்டென்ட்டாக நம்ம பேசி அந்த ட்ராயிங்கை ட்ராயிங்கை பற்றி நம்ம விவரிக்கலாம். இதுவும் யூடியூப் ரிலேட்டடில் நம்ம கண்டென்ட் லிஸ்ட்டில் வந்துடுது. இப்போ தமிழ் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே பார்த்தீங்கன்னா மேக்கப் கண்டென்ட்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். ட்ராயிங் கண்டென்ட்டு படிக்கிறவங்க அந்த மாதிரி ட்ராயிங் வரைகிறவங்க நல்லபடியாக இருந்தீங்கன்னா ட்ராயிங் கண்டென்ட்டும் போடலாம். இப்போ கவிதை அந்த மாதிரி இருக்குது. இப்போ கவிதையை வந்து நீங்கள் ஓம் கண்டென்ட் அந்த மாதிரி கவிதை அந்த மாதிரி எழுதி வச்சிங்கன்னா அதை வாய்ஸ் ஓவராகவும் நீங்கள் சொல்லிக்கலாம். இல்லை அப்படி வாய்ஸு சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் எழுதி கூட அதை வந்து நீங்கள் மியூசிக் ஆட் பண்ணி கூட அந்த கவிதை இதை வந்து இது பண்ணிக்கலாம். அப்புறம் மோட்டிவேஷன் அந்த மாதிரி கண்டென்ட் இருக்குது. இப்போ மோட்டிவேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து ஏதாவது ஒரு தலைவர்கள், இந்த தலைவர்களை சாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்சவங்கள பற்றி போட்டுக்கலாம். உதாரணத்துக்கு அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவர்கள் அணு விஞ்ஞானி, ராக்கெட்டை கண்டுபிடித்துள்ளார். அவர் ஊனம் ஊனமுற்ற குழந்தைகளுக்காக செயற்கை கால்களை கண் கண்டுபிடித்துள்ளார். இவர் ஜனாதிபதியாகவும் இருந்துள்ளார் அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றி சொல்லி மோட்டிவேஷனாக கூட நீங்கள் போடலாம் உங்களுக்கு தெரிஞ்ச தலைவர்களை பற்றி. இல்லை டெய்லி நியூஸ், அதாவது அன்னன்னைக்கு நடக்கிற தகவல்களை கூட வைரல் நியூஸாக நீங்கள் போட்டுக்கலாம். யூடியூப் கண்டென்ட்டில் யூடியூப்பில் போடக்கூடிய கண்டென்ட்டை பற்றி தான் சொல்லிகிட்ருக்கேன் நண்பர்களே. இப்போ வைரல் நியூஸுங்கிறத வந்து இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கிறது தான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காய்கறி விலை ஏற்றம் இறக்கம் இதை பற்றியும் சொல்லிக்கலாம். இப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு தகவல்கள் இருக்கிறதுனாலும் அது அன்றாட நியூஸில் வந்துடும், அன்னன்னைக்கு பிளா நியூஸில் அதை கூட நீங்கள் வைரல் நியூஸாக சொல்லிக்கலாம். நிறைய சேனல்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. லைவில் பார்த்துட்ருக்க நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் வணக்கம். நம்ம சேனலை நல்லா இன்னும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது யூடியூப் ரிலேட்டடான டவுட் இருந்தாலும் நம்ம சேனலில் கேளுங்க. நான் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் யூடியூப் ரிலேட்டடான டவுட்ஸை இது பண்ணி வீடியோ போடுறேன். ஏதோ இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் மட்டும்தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டு சொன்னதில் வந்து உங்களுக்கு நாலஞ்சு சேனல்கள் வந்து சொல்லியிருக்கேன். யூடியூப் ரிலேட்டடான கண்டென்ட் போடணுன்னா நூறு கண்டென்ட்டுக்கு மேலேயே இருக்குது. லைவில் கொஞ்சம் அதிக பேர் வந்தீங்கன்னா நான் சொல்லலாம். நாலு பேர் இருக்கீங்க நண்பர்களே.
லைவ் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சேனலை பாருங்கள். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச சிறு தகவல்கள் சொல்கிறேன். யூடியூப் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தால் சேனலில் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றுப்புறம் அந்த மாதிரி இருக்க இடத்துலையும் நிறைய பேர் பண்ணுறாங்க. இதுலேயே விவசாய சேனல்களும் அந்த மாதிரி நிறைய பேர் கண்டென்ட்டு போடுறாங்க. விவசாய சேனல்லாம் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நல்ல வீடியோஸ்லாம் போடுறாங்க நிறைய பேர். இப்போ ஃபோட்டோகிராஃபியே நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபோட்டோகிராஃபி பண்ணுறது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டிசைனிங் அந்த மாதிரி ஃபோட்டோகிராஃப் பண்ணியும் நிறைய பேர் பண்ணுறாங்க. கண்டென்ட்டு கண்டென்ட்டை பண்ணிவிட்டு ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு ஷார்ட்ஸில் மியூசிக் யூஸ் பண்ணியும் நிறைய சேனலுங்க பண்ணிகிட்ருக்காங்க பெஸ்ட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்க்குறீங்கன்னா நண்பர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா கேமிங் சேனலும் அதிகமாக பார்க்குறாங்க, குக்கிங் சேனலும் அதிகமாக பார்க்குறாங்க, ஆல் கண்டென்ட் வீடியோஸும் பார்க்குறாங்க. நீங்கள் எது ரிலேட்டடான வேணால் வீடியோஸ் போடலாம் நம்ம யூடியூப்பில். நிறைய பேர் நம்ம வீடியோஸும் பார்த்திங்கன்னா அதிகமாக சேனல் போட்டுட்ருக்கோம். என் சேனலில் பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ, எல்பிஜி வீடியோ மற்றும் காடு வீடியோ, அனிமேஷன் வீடியோஸ் எல்லாமே போட்டுட்ருக்கேன். எல்லாருமே பாருங்கள். நம்ம சேனல் பேர் பார்த்தீங்கன்னா Vignesh Selvakumar L P G adventures channel. எல்லோரும் பாருங்கள். வீடியோஸ் எல்லாமே உங்களுக்காக போட்டுட்ருக்கேன். நீங்கள் எல்லாருமே பாருங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயுமே தேவை. யூடியூபர்ஸ் இருந்தீங்கன்னா யூடியூபர்ஸ் அனைவருக்கும் இரவு வணக்கம். சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் இரவு இனிய இரவு வணக்கம். லைவில் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். லைவில் நீங்கள் கேளுங்க. உங்களுக்கான தகவல்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் போடுறேன். நண்பர்களே அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். முந்நூறு பேர் பார்த்துட்ருக்கீங்க லைவு. உங்கள் முந்நூறு பேருக்கும் என்னோட இனிய இரவு வணக்கம்.